ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜவ்வரிசியை வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவு ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு நம்ம திருப்பியும் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு ஒன் ஹவர் நம்ம நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து இது நல்லா ஒன் ஹவர் ஊறிடுச்சு. நம்ம வந்து ஒரு அரை மூடி தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இதுலேயே நான் ஒரு ரெண்டு ஏலக்காவை போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து தேங்காய் துருவல் சர்க்கரை அது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து இது நல்லா ஜவ்வரிசி ஊறிடுச்சு. இதை தண்ணி இல்லாமல் வெடிகட்டி நான் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நம்ம மாவாக நைஸாலாம் அரைக்க தேவையில்ல, சும்மா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்தால் போதும். இப்போ வந்து நான் ஒரு ஒயிட் கலர் துணியை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இட்லி தட்டு மேலே போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு கையிலையும் நம்ம எண்ணெயோ நெய்யோ தடவிக்கணும், இல்லைன்னா நம்ம கையில் வந்து ஒட்டும். நான் எண்ணெய் தான் தடவிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஜவ்வரிசியை வந்து எடுத்து தட்டையாக தட்டிக்கிட்டு நடுவில் வந்து நம்ம தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை போட்டு கலக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து நம்ம நடுவில் வச்சுட்டு நல்லா அந்த தேங்காயெலாம் வெளியே தெரியாத அளவுக்கு நம்ம க்ளோஸ் பண்ணி மூடி உருண்டை பிடிச்சிக்கணும். பூர்ண கொழுக்கட்டை செய்வோம் பார்த்திங்களா, அதே மாதிரி தான் நல்லா உருண்டை பிடிச்சி நம்ம அந்த இட்லி தட்டில் வச்சுக்கலாம். நான் வந்து முன்னாடியே ஸ்டவ்வை பற்ற வச்சு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த இட்லி தட்டை அதில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு கால் மணி நேரம் வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பரான ஜவ்வரிசி ஸ்நாக்ஸ் ரெசிபி ரெடி. இங்கே பாருங்கள், இதை பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள். அழகாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம துணியில் நம்ம வேக வச்சதுனால எடுக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக வரும். இது வந்து கொஞ்சம் நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு தட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து தேங்காய் பால் சர்க்கரை சேர்த்து அதையும் ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நான் செய்கிற மாதிரி சர்க்கரை கொஞ்சம் தூவிட்டு பால் ஊற்றி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.